Hi friends, welcome to vinosangee kitchen. இன்றைக்கி வாழைக்காவை வச்சு நல்லா டேஸ்டியான வாழைக்காய் கோலா உருண்டை குழம்பு எப்படி செய்யறது அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம்னு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யறது பார்க்கலாம். வாழைக்காய் கோலா உருண்டை பண்ணுறதுக்கு 2 வாழைக்காவை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதோட காம்பு பகுதியை நீக்கிட்டு நம்ம கட் பண்ணி குக்கரில் சேர்த்துக்கலாம். வாழைக்காவை மேலே இருக்கிற அந்த காம்பையும் அடிப்பகுதியும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. தோலை மொத்தமாக எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதை மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இந்த வாழைக்காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து 2 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். 2 விசில் வரட்டும். கோலா உருண்டை பண்ணுறதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு 4-5 சின்ன வெங்காயம், ஒரு பத்த தேங்காய், ஒரு பச்சை மிளகாய், 1/4 ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய் வச்சுருக்கேன். இதை நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய், வெங்காயம் எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இது கூடவே மசாலா பொடிகள் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் 1/2 ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கோலா உருண்டைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்கக்கூடாது. கோலா உருண்டை பண்ணுறதுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் அரைச்சி வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம குழம்பு செய்கிறதுக்காக வெங்காயம் தக்காளியை வதக்கிக்கலாம். கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ரஃப்பாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்து வதக்கிக்கலாம். ரஃப்பாக கட் பண்ண 4 பழுத்த தக்காளியை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா குழைவாக வேக வச்சு எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி இந்த மாதிரி வதக்கி அரைச்சி வைக்கும் போது கிரேவி நல்லா திக்காக இருக்கும். அதுக்காக தான் வதக்கி அரைச்சி செய்கிறோம். நான் சேர்த்துருக்க இந்த அளவு வந்து 4 பேர் தாராளமாக சாப்பிடலாம். நீங்கள் இதை விட அதிகமாக செய்யணும்னா வெங்காயம் தக்காளியோட அளவை அதிகமாக சேர்த்துக்கோங்க. கம்மியாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி குறைச்சிக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வேக வச்ச வாழைக்காவும் ப்ரெஷர்லாம் அடங்கி நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம வந்து இதை தோலை உரிச்சிட்டு மேஷர் இருந்தால் மேஷ் பண்ணிக்கோங்க, இல்லைனா கிரேட்டரில் நல்லா துருவி எடுத்துக்கோங்க. நல்லா துருவியாச்சு. இப்போ நம்ம வந்து இதில் அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா பொடியை சேர்த்துக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே வாசனைக்கு 2 கொத்து கருவேப்பிலை, பைண்டிங்க்கு பொட்டுக்கடலையே நல்லா பவுடராக அரைச்சி வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு கலந்து விட்டுக்கலாம். உங்ககிட்ட பொட்டுக்கடலை மாவு இல்லைனாக்கா நீங்கள் கடலை மாவு கூட சேர்த்துக்கலாம். நம்ம வாழைக்காய் வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம், மசாலா அரைக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம். அந்த உப்பே தேவையான அளவுக்கு இருக்கும். எல்லாத்தையும் ஒன்றா கலந்து பிசைஞ்சாச்சு. மாவு இந்த பதத்தில் இருக்கணும். பாருங்கள், நல்லா உருண்டையாக பிடிக்க வருது. உங்களுக்கு இந்த மாதிரி வரல, எண்ணெயில் போடும்போது பிரிஞ்சு போகுதுன்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் பொட்டுக்கடலை மாவை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இது ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்ஸ்க்கு சூப்பராக இருக்குங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. போடும்போது பிரிஞ்சு போகாமல் இருக்கணும்.
பிரிஞ்சு போச்சுனாக்கா உடச்சக்கடலை மாவை இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா மாவு பிசைஞ்சுக்கோங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் ஒரே கலரில் கலந்து நல்லா வெந்து வரும். ரெடி ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம். கோலா உருண்டெல்லாம் தயாராகிடுச்சு. நம்ம இதை வச்சு வாழைக்காய் கோலா உருண்டை கிரேவி எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. இதை வெறும்னே நீங்கள் டீ டைம் ஸ்நாக்ஸாவோ இல்லை சாதத்தோடு வச்சுமே சாப்பிடலாம், டேஸ்ட்டாக இருக்கும். கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. பட்டை, லவங்கம், ஏலக்காய், கல்பாசி, சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். ஸ்டவ்வை வந்து ஃபுல்லாக சிம்மில் வச்சுருங்க. இந்த ஸ்டேஜில் மசாலா பொடிகள் கருகி போயிடும் நீங்கள் ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா. குழம்பு மிளகாய்த்தூள் நான் 2 ஸ்பூன் சேர்க்குறேன், நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். குழம்பு மிளகாய்த்தூள் இல்லாதவங்க ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலாலாம் எண்ணெயிலேயே கலந்தாச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி விழுத சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை. இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு திக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. தேவையான அளவு உப்பு. கிரேவிக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து கோலா உருண்டையிலையும் உப்பு சேர்த்துருக்கோம். கிரேவி நல்லா கொதிச்சு மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ 2 பத்த தேங்காவாக நல்லா விழுதாக அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கிரேவி இது கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும், தண்ணி நிறைய சேர்த்துறாதீங்க. கிரேவி இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். ஒரு 2 தேங்காய் ஊற்றிருக்கோம், ஒரு 2 நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்க வாழைக்காய் கோலா உருண்டைகளை சேர்த்துக்கலாம். இது போட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வைக்கணும். அப்போ தான் அந்த கிரேவியோட அந்த மசாலா இந்த எல்லாமே வந்து இதில் சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரும். மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சு தயாராகிடுச்சு. நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் பிரிஞ்சு மேலே வந்துக்கு பாருங்க. கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். நல்ல டேஸ்டியான வாழைக்காய் கோலா உருண்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னு எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. சாதத்துக்கு கூட சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.